பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இன்னைக்கு காணும் பொங்கல். நானும் மருதானியும் பிள்ளைங்களோட உங்க வீட்டுக்கு வந்து உங்களை பார்க்க வரோம்னு அப்பவே இந்த வெண்பா ஃபோன் பண்ணி சொன்னதை நம்பி நானும் சமைச்சு வச்சுட்டு காத்து கிடக்கேன். இன்னும் யாரையும் காணோம்.
அக்கா, நாங்க வந்துட்டோம்.
ஆமா ஆமா, நாங்க வந்துட்டோம். பொங்கல் கொண்டாட்டம்லாம் எப்படிக்கா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது மருதாணி. ஆமா, பசங்க எங்க? நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்துட்டு வந்துட்டோம் நிக்கிறீங்க.
அட, அதை ஏன் கேக்குறீங்கக்கா? மாமாவ வழியில பசங்க பார்த்தாங்க. வாங்க கடைக்கு போலான்னு மாமா கூப்பிட்டாரு. உடனே எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
இவரை என்னன்னு சொல்றது? அப்போ இப்போதைக்கு அவங்க யாரும் வரமாட்டாங்க. ஆமா, நீங்க எப்ப வரதா சொன்னீங்க? இப்ப எப்ப வந்திருக்கீங்க?
அக்கா அக்கா, நாங்க பிள்ளைங்கள கூட்டிட்டு கிளம்பிட்டோம். எங்க தெருவுல விவசாயிகள் எல்லாம் பொழுதுபோக்கு சங்கம்னு ஒன்னு ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அதுல இன்னைக்கு ஓட்டப்பந்தயம், கபடி, உரி அடிக்கிறதுன்னு பல விதமான போட்டிகள் வச்சிருந்தாங்கக்கா. பசங்க அதுல கலந்துகிட்டு பரிசெல்லாம் வேற வாங்கியிருக்காங்கக்கா.
நம்ம பசங்க தான் திறமசாலிகளாச்சே. இதுல அவங்க பரிசு வாங்கினாங்கன்னு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்னும் இல்ல. ரொம்ப சந்தோஷம் வெண்பா.
அது மட்டும் இல்லக்கா, அத்தை மாமா சித்தப்பான்னு எல்லார் வீட்டுக்கும் போய் அவங்கள எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்க்கா. கடைசியா இப்ப உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்.
சரி சரி, எப்படியோ வந்து சேர்ந்தீங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
அக்கா, இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன் உங்ககிட்ட. என்ன தெரியுமா? உங்க புடவை ரொம்ப அழகா இருக்குக்கா.
ரொம்ப சந்தோஷம் வெண்பா. இந்த புடவை எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தது. பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு வந்தாராம். அது மட்டும் இல்ல, இந்த பொங்கலுக்கு என் மாமனார் ஒரு புடவை, என் மச்சினர் ஒரு புடவைன்னு ஆக மொத்தம் 3 புது புடவை வந்துடுச்சுன்னா பாத்துக்க. ஏன்
ஜமாயிங்க, இந்த 3 நாளும் புது புது புடவையா கட்டுறீங்கன்னு சொல்லுங்க.
உங்க காட்டுல மழைக்கா. அக்கா, நாங்க சாப்பிட்டு தான் புறப்படுவோம் இங்க.
ஆத்தாடி, அதுக்கு தான் காத்து கிடைக்கேன். எப்ப சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க, சமைச்சது அம்புட்டையும் கொண்டாந்து வச்சு போடுறேன்.
ஆமா பட்டக்கா, என்ன மெனு இன்னைக்கு?
வெண்பா, மீன் வறுவல், மீன் குழம்பு, எறா பக்கோடா, ரசம், மிளகு தேங்காய் துவையல் இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க.
செஞ்சு போடுறேன்.
அக்கா அக்கா, இதுவே எக்கச்சக்கம், வேற எதுவும் வேண்டாம். இதையே திருப்தியா சாப்பிட்டா போதும்.
மாமா பாவம்க்கா, மீனு எறான்னு வாங்க அவங்கள கடைக்கு அனுப்பி விட்டீங்க போல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வெண்பா. இவரோட சின்ன தம்பி மீன் பண்ண எறா குட்டான்னு வச்சிருக்காருல்ல, என்ன வேணும்னு சொன்னா உடனே ஃப்ரெஷ்ஷா பிடிச்சு கொடுத்து விடுவாரு. நல்ல ருசியா இருக்கும்.
நான் தான் முன்னமே சாப்பிட்டிருக்கேனேக்கா, அவர் மீன்களை பாத்து பாத்துல வளர்க்கறாருக்கா.
ஆமா வெண்பா, ஊட்டச்சத்தெல்லாம் கொடுத்து இல்ல வளர்க்குறாரு.
அக்கா, இந்த ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கற விவரங்களை எங்களுக்கும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன்.
அதுக்கு என்ன சொல்லிப்புட்டா போது. மருதாணி, நம்ம ஊர் சமுதாய கூடத்துல மீன் வளர்ப்பு பற்றி ஒரு கருத்தரங்கம் நடந்துச்சு. அதுல மீன் மற்றும் இறால் தீவன ஊட்டச்சத்துக்களின் தேவைகளும் அதன் முக்கியத்துவமும் பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் முனைவர் இ. பிரபு அவங்க பல விவரங்களை சொன்னாங்க. அந்த விவரங்களை இப்ப கேளுங்க.
பொதுவாக மீன் மற்றும் இறால்கள் மிகுந்த ஊட்டச்சத்து கொண்டவை. இவை எளிதில் செரிக்கப்படும் புரதங்களையும் அத்தியாவசியமான அமினோ அமிலங்களான லைசின் மற்றும் மெத்தியோனின் போன்றவற்றையும் தாதுக்களான கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, சோடியம், பொட்டாசியம், மக்னீசியம் போன்றவற்றையும் ஆரோக்கியத்திற்கு உகந்த கொழுப்புகளையும் கொண்டுள்ளன. வெற்றிகரமான மீன் மற்றும் இறால் வளர்ப்பில் தீவனத்தின் பயன்பாடு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. வளர்ப்பு மீன்களின் ஊட்டச்சத்து தேவையை நிவர்த்தி செய்வதற்காக மீன்களுக்கு தேவையான அத்தியாவசியான ஊட்டச்சத்துக்களான புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் போன்றவை தீவனங்களில் உகந்த அளவுகளில் உட்சேர்க்கப்பட்டு தீவனம் தயாரிக்கப்பட்டு வளர்ப்பு மீன்களுக்கு அளிக்கப்படுகிறது. முதலாவதாக புரதச்சத்து. புரதமானது மீன் தீவன உற்பத்தியில் கவனிக்கக்கூடிய மிக முக்கிய மற்றும் அதிக செலவுமிக்க ஊட்டச்சத்து ஆகும். புரதமானது மீன்களின் வளர்ச்சி, பிழைப்புத்திறன் மற்றும் ஆரோக்கியத்திற்கான மிக முக்கிய ஊட்டச்சத்தாகும். புரதங்கள் மீன்களுக்கு ஆற்றலை தருகின்றன. ஹார்மோன்கள் மற்றும் நொதிகளை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. அமினோ அமிலங்களின் தேவையை நிவர்த்தி செய்கின்றன. திசு வளர்ச்சிக்கு பயன்படுகிறது. கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு அமிலங்களின் உற்பத்திக்கு மூலப்பொருளாக விளங்குகிறது. மீன் தீவன தயாரிப்பில் புரத மூலப்பொருட்களாக மீன்தூள், கணவாய்த்தூள், இறால் தலைத்தூள், சோயாபீன் மாவு, பருத்தி விதைத்தூள், உயிர்க்குழுமத்தூள், அரிசி தவிடு, கோதுமை தவிடு போன்றவை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நெத்திலி மீன் தூளானது 60லிருந்து 75% விழுக்காடு புரதத்தை கொண்டுள்ள விலையுயர்ந்த அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வரும் மீன் தீவன புரத மூலப்பொருளாகும். சோயா, அவரை மாவு போன்ற தாவர மூலப்பொருட்களின் பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் மீன் தீவனத்தின் விலையை நாம் குறைக்கலாம். அமினோ அமிலங்கள். புரத மூலக்கூறுகள் அமினோ அமிலங்களால் ஆனவை. இவை அமினோ அமிலங்கள் அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் மற்றும் அத்தியாவசியமற்ற அமினோ அமிலங்கள் என பிரிக்கப்படுகிறது. அவசியமான அமினோ அமிலங்களை மீன்கள் தனது உடலில் உற்பத்தி செய்ய இயலாது. இவற்றினை உணவின் மூலமே அளிக்க இயலும். அவசியமற்ற அமினோ அமிலங்கள் மீன் தீவனத்தில் அமைந்திருக்க வேண்டிய கட்டாயமில்லை. ஏனெனில் இவற்றினை மீன்கள் தனது உடலின் மூலம் தயாரித்து கொள்ள இயலும். Arginine, valine, histidine, isoleucine, leucine, lysine, methionine, threonine, tryptophan மற்றும் ஃபினைல் அலனின் போன்றவை 10 அவசியமான அமினோ அமிலங்களாகும். கார்போஹைட்ரேட்டுகள் செல்களின் சக்தி தோன்றுதலுக்கு உதவுகின்றன. 1 கிராம் கார்போஹைட்ரேட்டுடன் 4.1 கலோரி அளவிற்கு சக்தியை தரும். கார்போஹைட்ரேட்டுகள் மீன் தீவன உற்பத்தியில் செலவை குறைப்பதற்காகவும் மீன் தீவனங்களின் ஒட்டும் தன்மையை அதிகப்படுத்தவும் பயன்படுத்தப்படுகிறது. எடுத்துக்காட்டாக மரவள்ளிக்கிழங்கு மாவானது தீவன ஒட்டும் பொருளாகவும் கார்போஹைட்ரேட் மூலப்பொருளாகவும் மீன் தீவன உற்பத்தியில் பயன்படுத்தப்படுகிறது. மிதக்கும் மீன் உணவு உற்பத்தியில் கார்போஹைட்ரேட்டுகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்திய கெண்டை மீன் உணவில் உகந்த கார்போஹைட்ரேட் அளவானது 22லிருந்து 26 விழுக்காடாக கருதப்படுகிறது. அடுத்ததாக கொழுப்புகள். இவை செல்களின் மிக முக்கிய மூலக்கூறுகளாகும். இவை சக்தி மிகுந்த மூலக்கூறுகளாக கருதப்படுகிறது. 1 கிராம் கொழுப்பில் 9.3 கலோரி அளவிற்கு சக்தி உள்ளது. மீன் தீவன உற்பத்தியில் 7லிருந்து 9% அளவு கொழுப்பானது உகந்த அளவாக கருதப்படுகிறது. நன்னீர் மீன் உணவுகளுக்கு லினோலெனிக் மற்றும் லினோலெயிக் அமிலங்களும், கடல்வாழ் மீன்களுக்கு EPA மற்றும் DHAவும், இறால் மற்றும் கொடுவா மீன்களுக்கு ஹைலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் என்று சொல்லக்கூடிய கொழுப்புகளும் மீன் மற்றும் இறால் தீவனங்களில் அளிக்க வேண்டும். அடுத்ததாக வைட்டமின்கள். இவை கூட்டு அங்கக மூலப்பொருட்கள். உணவில் மிக குறைவான அளவில் உள்ளன. இருப்பினும் உடல் வளர்ச்சி, உடல் செயல் நிகழ்ச்சிகளுக்கு இவை அவசியமானவை. வைட்டமின்களால் நேரடியாக சக்தி தர இயலாது. ஆனால் சக்தி அளிக்கும் உடற்செயலியல் மாற்றங்கள் நடைபெற இவை தேவை. வைட்டமின்கள் A, B, C, D, E, K என பிரிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் வைட்டமின்கள் பி மற்றும் சி நீரில் கரைபவை. ஏ, டி, இ, கே கொழுப்பில் கரையும் வைட்டமின்களாகும். 0.5% வைட்டமின்கள் தீவன உற்பத்தியில் உகந்த அளவாக கருதப்படுகிறது. அடுத்ததாக தாதுக்கள். தாதுக்களில் சில மிக அதிக அளவில் தேவைப்படுகின்றன. அவை sodium, calcium, potassium, magnesium, phosphorus, sulphur மற்றும் குளோரின் ஆகும். தாதுக்கள் உடல் கட்டுவித்தலுக்கு உதவுகின்றன. குறிப்பாக எலும்பு, பற்களை தோற்றுவிக்க கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் பயன்படுகின்றன. 0.5 விழுக்காடு தாது கலவையானது மீன் தீவன உற்பத்தியில் உகந்த அளவாக கருதப்படுகிறது. பொதுவாக மீன் உணவில் மூலப்பொருட்களாக மீன் தூள், மரவள்ளி கிழங்கு மாவு, சோயா அவரை மாவு, அரிசி தவிடு, மீன் எண்ணெய், மீன் ஹைட்ரோலைசேட், மோனோ கால்சியம் பாஸ்பேட், வைட்டமின் கலவை, தாது கலவை, உப்பு போன்றவை சேர்க்கப்பட்டு மீன் தீவனமானது தயாரிக்கப்படுகிறது. இறால் வளர்ப்பை பொறுத்தவரை தீவன மேலாண்மையானது மிக முக்கியமானதாகும். இறால் வளர்ப்பில் இறால் தீவனத்தின் முக்கியத்துவமானது இறால்களின் வளர்ச்சி, செயல்திறன், நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் பிழைப்பு திறனை மேம்படுத்துகிறது. இறால் தீவனங்கள் 2 முதல் 3 மணி நேரம் வரை எளிதில் கரையாத்தன்மையினை கொண்டிருப்பதால் தீவனமானது முழு ஊட்டச்சத்துடன் இறால்களால் உண்ணப்படுகிறது. அனைத்து அளவு வடிவங்களில் கிடைப்பதால் இறால்களின் வளர்ச்சி அளவிற்கு ஏற்ப வழங்கப்படுகிறது. தீவனத்தின் ஊட்டச்சத்து கலவை, தீவனத்தின் இயற்பியல் பண்புகள் மற்றும் நீரின் உணவின் திடத்தன்மை, உணவு கொண்டு வரும் முறை மற்றும் சேமிப்பு பராமரிப்பு முறை, இறால் உணவளிப்பு முறை, உணவளிப்பு இடைவேளை, இறால் வளர்ப்பு முறை, இருப்பு அடர்த்தி, நீரின் தரம் மற்றும் செயற்கை உணவு போன்றவை இறால் உணவின் செயல்திறனை நிர்ணயிக்கும் மிக முக்கிய காரணிகளாகும். சரியான இறால் உணவினை தேர்வு செய்யும்போது சில முக்கிய கருத்துக்களை கருத்தில் கொண்டிருக்க வேண்டியது மிக முக்கியமானதாகும். இறால் உணவானது ஒரே மாதிரியான அளவு, வடிவம் மற்றும் வண்ணத்தில் இருத்தல் வேண்டும். உணவு தயாரிக்க பயன்படுத்தப்படும் உணவு உபப்பொருட்கள் நுண்ணிய அளவில் அரைக்கப்பட்டிருக்க வேண்டும். மீன் தூள் முக்கிய உபப்பொருளாக பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். உணவானது மீன் தூளின் வண்ணத்தில் இருத்தல் அவசியம். தரமில்லாத மோசமான உபப்பொருட்களை கொண்டு உற்பத்தி செய்யப்படும் இறால் தீவனங்கள் அதன் வண்ணம் மற்றும் வாசனையை கொண்டு கண்டறியலாம். இறால் உணவு சரிபார்க்கும் தட்டானது இறாலின் உணவுண்ணும் திறனை கண்டறிய பயன்படுகிறது. ஒரு ஹெக்டேர் இறால் குளமானது 4-இலிருந்து 6 இறால் உணவு சரிபார்க்கும் தட்டுகளை கொண்டிருத்தல் அவசியம்.
உணவு தட்டினை கண்காணிப்பதன் மூலம் இறாலுக்கு அளிக்க வேண்டிய தீவனமானது கணக்கிடப்படுகிறது. இறால் தீவனத்தின் பாதுகாப்பான முறையில் இடம் மாற்றுதல். தீவன உற்பத்தி ஆலையில் தீவன தயாரிக்கப்பட்டு மூட்டையில் அடைக்கப்பட்டு உடனடியாக தீவனமானது இறால் பண்ணைக்கு கொண்டு வர வேண்டும். இறால் தீவனத்தினை இடம் மாற்றும் பொழுது குறைந்த வெப்பநிலையில் காற்றோட்டமான கொள்கலனில் கொண்டு வர வேண்டும். இறால் தீவனமானது சூரிய ஒளியில் நேரடியாக வெளிப்படுத்தக்கூடாது மற்றும் தண்ணீருடன் தொடர்பு கொள்ளாதவாறு இருத்தல் அவசியம். இறால் தீவனமானது 3 மாதங்களுக்குள் பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். தயாரிக்கப்பட்ட தீவனங்கள் ஒரு வரையறுக்கப்பட்ட காலாவதியாகக்கூடிய தயாரிப்பாகும். அவற்றினை சரியான முறையில் அதற்கேற்ப சேமிக்கப்பட வேண்டும். முக்கியமாக தீவன பைகள் தரை மற்றும் சுவற்றில் தொடர்பு கொள்ளாதவாறு வைக்க வேண்டும். பொதுவாக ஒரு இறால் வளர்ப்பு பண்ணையில் 2 வகையான சேமிப்பு வசதிகள் அவசியமானது. ஒன்று, பெரிய அளவிலான தீவன பைகள் சேகரிக்க ஒரு கட்டிடம். மற்றொன்று, இறால் உற்பத்தி குளத்துடன் ஒரு சிறிய சேமிப்பு வசதி. பல்வேறு இறால் தீவன பயன்பாட்டு முறைகள் பல்வேறு இறால் பண்ணையாளர்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது. அவையாவன: தானியங்கி அல்லது தானியங்கி அல்லாத உணவளித்தல் முறைகளை பயன்படுத்துதல், நேரடியாக உணவளித்தல் அல்லது நீரில் மூழ்கக்கூடிய உணவுத் தட்டுகள் மூலம் உணவளித்தல். உணவு தட்டுகளின் காட்சி மாதிரி எடுத்தல் மூலம் தீவன உட்கொள்ளல், உணவு மாற்று விகிதம் மற்றும் இறால் வளர்ச்சியை கணக்கிடலாம். ஒரு நிலையான தீவன முறையை பயன்படுத்தி இறாலின் உடல் வளர்ச்சி மற்றும் பிழைப்பு திறனில் அடிப்படையில் உணவளிக்கலாம். தீவன பயன்பாட்டினை பொறுத்து உணவளிக்கும் நேரத்தினை நாம் கணக்கிடலாம். தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் தொழிற்பயிற்சி இயக்ககத்தில் மீன் உணவு ஆலை நிறுவப்பட்டு மீன் உணவானது உற்பத்தி செய்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மீன் மற்றும் இறால் வளர்ப்பு விவசாயிகள் தங்கள் தேவைக்கேற்ப இங்கு மீன் மற்றும் இறால் தீவனங்களை பெற்றுக்கொள்ளலாம். நீர்வாழ் உயிரி வளர்ப்பில் ஊட்டச்சத்து மற்றும் உணவூட்டமானது மீன் மற்றும் இறால் வளர்ச்சி, இனப்பெருக்கம், பிழைப்புத்திறன் மற்றும் ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. விலை மலிவான மற்றும் ஊட்டச்சத்து மிக்க மீன் உணவினை உற்பத்தி செய்வதன் மூலம் நீர்வாழ் உயிரி வளர்ப்பில் அதிக லாபத்தினை ஈட்டலாம். அதிக விலை கொண்ட மீன்தூள் மற்றும் மீன் எண்ணெய் உபயோகத்தை குறைத்து சோயா அவரைத்தூள், மரவள்ளிக்கிழங்கு மாவு, கடுகுத்தூள் போன்ற உணவு உபப்பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் மீன் உணவில் விலையை குறைக்கலாம். நீர் உயிரி வளர்ப்பில் ஊட்டச்சத்துக்களின் முக்கியத்துவத்தை புரிந்து ஊட்டச்சத்து நிறைந்த மீன் தீவனங்களை உற்பத்தி செய்து நீர்வாழ் உயிரிகளுக்கு அளிப்பதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதிக்காம வளங்குன்றா மீன் மற்றும் இறால் வளர்ப்பினை மேம்படுத்தலாம்.
என்ன மருதாணி, வெண்பா, மீன் மற்றும் இறால் தீவன ஊட்டச்சத்துக்களின் தேவைகளும் அதன் முக்கியத்துவமும் பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் முனைவர் இ.பிரபு அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி இருந்துச்சு?
அற்புதம்க்கா, எம்புட்டு விவரங்களை அவ்ளோ தெளிவா சொல்லிப்புட்டாரு.
நாம எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் ஸ்ரத்தையோட செஞ்சா நல்ல ஒரு பலனை கொடுக்கும்னு இப்ப புரியுதுக்கா.
நட்ட நாத்து அம்புட்டும் தழைக்காது, எல்லா தண்ணியிலையும் மீன் வளராது. எதுக்கு எது தேவை அப்படின்னு தெரிஞ்சு அறிஞ்சு அதை செஞ்சாதான் நட்ட நாத்து பச்சை கட்டும், மீன்களும் வளர்ந்து பெருசாகும்.
அக்கா அக்கா, செவிக்கு நிறைய உணவு கொடுத்து புட்டீங்க, வயித்துக்கு உணவு?
இதோ இருப்புள்ள கொண்டாரேன்.
ஏ புள்ள மருதாணி, எங்க சாப்பாட்ட மறந்து போயிட்டியோல்ல நினைச்சேன்.
ஆ, மீன் குழம்பும் மீன் வறுவலும் இருக்கும்போது எப்படி மறப்பேன்?
அப்போ எறா பக்கோடா?
அதையும் சேர்த்து தான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
எங்கள் நாடெங்கள் அன்பு நாடென்று நன்று பாடுங்கள்.
பொங்கி ஆடுங்கள், பொங்கி ஆடுங்கள்.
எங்கள் நாடெங்கள் அன்பு நாடென்று நன்று பாடுங்கள்.
பொங்கி ஆடுங்கள், பொங்கி ஆடுங்கள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கிற்று பாலே, பொங்கலோ பொங்கல் பொங்கிற்று பாலே.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டம். நமக்கு தேவையான காய்கறிகளை நாமே விளைவித்து சாப்பிடுவதில் கிடைக்கும் திருப்தியும் நிறையும் தனிதான். தோட்டம் வளர்ப்பு என்பது பயனுள்ள பொழுதுபோக்கு மற்றும் உடற்பயிற்சி மட்டுமின்றி பச்சை நிறம் மன அழுத்தத்தை குறைக்க உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. காய்கறி தோட்டம் வீட்டை சுற்றியுள்ள பயன்பாட்டில் இல்லாத பகுதிகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதாகும். சமையலறை மற்றும் குளியல் அறையிலிருந்து வெளியாகும் தெளிந்த நீரை கொண்டு பழங்கள் மற்றும் காய்கறி செடிகளை வளர்த்தலாகும். இது வீட்டு தோட்டம், ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டம், வீட்டு காய்கறி தோட்டம் என அழைக்கப்படுகிறது. காய்கறிகள் நம் அன்றாட வாழ்விற்கு மிக முக்கியமானதாகும். ஊட்டச்சத்து வல்லுநர்களின் பரிந்துரைப்படி ஒரு நபர் ஒரு நாளைக்கு 125 கிராம் பழங்களையும் 300 கிராம் காய்கறிகளையும் உட்கொள்ள வேண்டும்.
ஆனால் தற்போதைய காய்கறி உற்பத்தியை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 120 கிராம் என்ற அளவில் காய்கறிகள் கிடைக்கின்றன. இந்த கருத்தை மனதில் கொண்டு நாம் நமது அன்றாட வாழ்விற்கு தேவையான காய்கறிகளை வீட்டு காய்கறி தோட்டத்தில் சமையலறை அல்லது குளியலறை கழிவு நீரை பயன்படுத்தி உற்பத்தி செய்யலாம். இதன் மூலம் உபயோகமில்லாத தண்ணீர் தேங்கி நிற்பதையும் அதனால் ஏற்படும் சுகாதார கேட்டையும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் தடுக்கலாம். நச்சுத்தன்மை இல்லாத காய்கறிகளை நாமே உற்பத்தி செய்வது மிக அவசியமான ஒன்றாகும். ஒவ்வொருவரும் அவர்களின் இடவசதிக்கேற்ப தங்களின் தோட்டத்தை அமைத்துக் கொள்கின்றனர். வீட்டின் முன்பக்கம் ஜன்னல்கள், தொங்கு தோட்டம், மாடி தோட்டம் என பல வழிகளில் தோட்டம் அமைக்கலாம். ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டம் அமைக்கும் பகுதி அதிக சூரிய ஒளி கிடைக்கும் வெட்டவெளி பகுதி மற்றும் நீர் ஆதாரமுள்ள பகுதியாக இருக்க வேண்டும். ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டத்தின் அளவு மற்றும் வடிவம் நிலத்தின் அளவு, வீட்டில் உள்ளவர்களின் எண்ணிக்கை மற்றும் தோட்டத்தை சீராக பராமரிக்கும் கால அளவை பொறுத்ததாகும். 5 பேர் கொண்ட குடும்பத்தினருக்கு 5 சென்ட் இடம் ஆண்டு முழுவதும் காய்கறிகள் கொடுக்க போதுமானது என தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. நிலம் தயார் செய்யும் முறை பற்றி தெரிந்து கொள்வோமா? நிலத்தை 30 முதல் 40 சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மண்ணை வெட்டி கிளறிவிட வேண்டும். கற்கள், புதர்கள், களைகள் ஆகியவற்றை அகற்ற வேண்டும். 100 கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மண்புழு உரத்தை இட்டு நன்கு கலக்கிவிட வேண்டும். தேவைக்கேற்ப 45 சென்டிமீட்டருக்கு 60 சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் பார் சால் அமைக்க வேண்டும். தேவைப்பட்டால் படுக்கை முறையிலும் சாகுபடி செய்யலாம். விதைத்தல் மற்றும் நடவு செய்தல் முறையாக நேரடி விதைப்பு பயிர்களான வெண்டை, கொத்தவரை மற்றும் தட்டைப்பயிர் போன்றவற்றை பாரின் ஒரு புறத்தில் 30 சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். முழு செடியாக பிடுங்கப்படும் அல்லது அறுவடை செய்யப்படும் தண்டுக்கீரை, சிறுகீரை ஆகியவற்றை ஒரு பகுதி விதை 20 பகுதி மணல் என்ற விகிதத்தில் கலந்து கை படுக்கை முறையில் விதைப்பு செய்ய வேண்டும். சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி போன்றவற்றை வரப்பின் ஓரத்தில் அல்லது நடைபாதையில் நட வேண்டும். நாற்று நடவு செய்யும் பயிர்களான தக்காளி, கத்தரி, மிளகாய் போன்றவற்றை நாற்றங்கால் படுக்கையில் அல்லது குழித்தட்டுகளில் ஒரு மாதத்திற்கு முன்பே விதைக்க வேண்டும். விதைப்பு முடிந்து மண்ணை மூடியவுடன் எறும்பு வருவதை தடுக்க 250 கிராம் வேப்பம் புண்ணாக்கை தூவ வேண்டும். விதைத்து 30 நாட்கள் கழித்து தக்காளி, கத்தரி மற்றும் 40 முதல் 45 நாட்கள் கழித்து மிளகாய், சிறு வெங்காயம் ஆகியவற்றை நாற்றங்காலிலிருந்து எடுத்து நடவு செய்ய வேண்டும். தக்காளி, கத்தரி, மிளகாய் ஆகியவற்றை 30 முதல் 45 சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் பாரின் ஒரு பக்கத்திலும், சின்ன வெங்காயத்திற்கு 10 சென்டிமீட்டர் இடைவெளியில் பாரின் இரு பக்கமும் நட வேண்டும். நடவு செய்தவுடன் முதல் தண்ணீரும் நட்ட மூன்றாம் நாள் மறு தண்ணீரும் பாய்ச்ச வேண்டும். நாற்றுகளுக்கு இளம் பருவங்களில் 2 நாட்களுக்கு ஒரு முறையும் பின் பருவங்களில் 4 நாட்களுக்கு ஒரு முறையும் நீர் பாய்ச்ச வேண்டும். ஒரு வருடத்திற்கு வீட்டு செலவுக்கு தேவைப்படும் காய்கறிகளை தொடர்ச்சியாக உற்பத்தி செய்வதே வீட்டு காய்கறி தோட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இது குடும்ப செலவில் 30% வரை குறையும். பல பருவ தாவரங்களை மற்ற பயிர்களில் நிழல் படியாதவாறும் ஊட்டச்சத்திற்கு போட்டி ஏற்படாதவாறும் தோட்டத்தின் மூலையில் நட வேண்டும். தோட்டத்தின் நடுவில் உள்ள நடைபாதை மற்றும் ஏனைய நடைபாதையின் அருகிலும் குறுகிய கால பயிர்களான கொத்தமல்லி, புதினா, பொன்னாங்கண்ணி, பாலக்கீரை ஆகியவற்றை நட வேண்டும். ஊடுபயிராக தண்டுக்கீரை, சிறுகீரை பயிர் செய்யலாம். நாம் உரங்களை எவ்வாறு தயார் செய்ய வேண்டும் தெரியுமா? சமையல் அறையில் வீணாகும் குப்பைகளை உரக்குழியிலிட்டு ஈரப்பதத்துடன் வைத்திருக்க வேண்டும். மக்கிய சமையலறை கழிவுகளை உரமாக மாற்றி எல்லா பயிருக்கும் இட வேண்டும். கலப்பு உரத்தை பயிருக்கு 5 கிராம் என்ற வீதம் நட்ட 30, 60 மற்றும் 90வது நாட்களில் இட வேண்டும். பயிர் பாதுகாப்பாக பழங்கள் மற்றும் காய்கறிகளில் இருக்கும் புழுக்களை கைகளால் எடுத்து அழித்தல் மற்றும் வேப்பங்கொட்டை சாறு 3% என்ற அளவில் அளிக்க வேண்டும். நச்சு மருந்துகள் தெளிப்பதை தவிர்க்க வேண்டும். ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டத்தின் பயன்கள் என்ன தெரியுமா? அதிக ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழங்கள் கிடைக்கும். நச்சு மருந்துகள் இல்லாத பழங்கள் மற்றும் காய்கறிகளை உற்பத்தி செய்யலாம். காய்கறிகள் வாங்குவதற்காக ஆகும் செலவு குறைகின்றது. வீட்டு காய்கறி தோட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் காய்கறிகள் கடைகளில் வாங்குவதை காட்டிலும் சுவையாக இருக்கும். சமையல் அறையில் வீணாகும் நீர் மற்றும் பொருட்களை உபயோகமாக பயன்படுத்த முடியும். உடலிற்கும் மனதிற்கும் இது ஒரு உடற்பயிற்சியாகும். பல்லாண்டு பயிர்களான மா, சப்போட்டா, எலுமிச்சை, நெல்லி மற்றும் முருங்கை போன்றவற்றையும் தோட்டத்தின் ஒரு பகுதியில் நிழல் விழாத வகையில் நடலாம். 1 அல்லது 2 உரக்குழிகளை ஒரு ஓரத்தில் அமைக்கலாம். வேலியின் 4 ஓரங்களிலும் சுரை, பாகல் மற்றும் புடலை போன்ற பயிர்களை படரவிடலாம். வெண்டை, கொத்தவரை, அவரை போன்ற பெரிய விதைகளை தேவையான இடைவெளி விட்டு பாத்திகளில் நேரடியாக விதைக்கலாம். கத்தரி, தக்காளி, மிளகாய் போன்ற சிறிய விதைகளை குழித்தட்டுகளில் வளர்த்து பிறகு நடவு செய்யலாம். பயிரிடும் பரப்பை சமமாக பிரித்து ஓராண்டு காய்கறி பயிர்களை பயிரிடலாம். தேவையான அளவு அங்கக உரங்களை அடிக்கடி இட்டு மண்ணின் வளத்தை பாதுகாக்க வேண்டும். வேப்ப இலைகளை நன்கு காய வைத்து தூள் செய்து செடி ஒன்றுக்கு ஒரு கைப்பிடி வீதம் செடியின் வேர்ப்பகுதியில் போட்டு நன்கு கொத்திவிட வேண்டும். இதுவே அடியுரமாகவும் பூச்சிக்கொல்லியாகவும் செயல்படும். முட்டை ஓடு, மீன் தொட்டி கழிவு நீர், அரிசி மற்றும் காய்கறிகள் கழுவிய நீரை கூட செடிகளுக்கு ஊற்றலாம். மக்கிய காய்கறி கழிவுகள், மாட்டுச்சாணம் அல்லது ஆட்டுச்சாணத்தை தொழு உரமாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். ஒவ்வொரு பாத்திக்கும் பார் சால் பாசனம் அமைக்க வேண்டும். தேவையான அளவு தேன்கூடு பெட்டிகளை அமைப்பதன் மூலம் போதுமான அளவு மகரந்த சேர்க்கை நடைபெறுவதுடன் தேன் கிடைக்கும்.
வீட்டில் உள்ள கழிவு எண்ணெயை கரையான் பாதிப்புக்குள்ளாகும் தென்னை, சப்போட்டா மற்றும் மாமரங்களில் தண்டு பகுதிகளில் தடவி விடலாம். குளியலறை கழிவுநீர் வெளியேறும் இடத்தில் கல்வாழை மற்றும் சேப்பங்கிழங்கு செடிகளை வைத்தால் சோப்பு நீரை இந்த செடிகள் சுத்தமாக்கிவிடும். கழிவு நீரை நாம் இயற்கையான முறையில் மறு சுழற்சி செய்வதனால் கழிவு நீர் என்பதே தேங்காது. இதனால் கொசுக்கள் உற்பத்தி குறையும் மற்றும் வீட்டில் எப்பொழுதும் குளிர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.